உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் மாணவர்கள் பரிசளிப்பு விழாவில் இரண்டாம் நாளான இன்று சந்தித்திருக்கிறார். அவர் முக்கியமாக மாநில உரிமைகள் பற்றி பேசியிருக்கிறார். அதில் நீட் குறித்து அவர் பேசியிருக்கிறார். அதே போல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதெல்லாம் கூடாது என்பதையும் பேசியிருக்கிறார். இந்த நீட் குறித்து பேசியுள்ள அந்த கருத்தில் கல்வி என்பது மாநில பட்டியலில் தான் இருக்க வேண்டும், ஆனால் அது பொதுப்பட்டியல் எனும் கன்கரண்ட் லிஸ்டில் அது இருக்கிறது. அதை மாற்றி மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். அவ்வாறு மாநில பட்டியலுக்கு நீ மீண்டும் கல்வியை கொண்டு வர இயலாத போது புதிதாக நியூ கங்கரண்ட் லிஸ்ட், அதாவது புதியதாக ஒரு பொதுப்பட்டியலை உருவாக்கி, சிறப்பு பொதுப்பட்டியலை உருவாக்கி அதில் கல்வியையும் சுகாதாரத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருக்கிறார். அது அவருடைய கருத்தாக இருக்கிறது. என்னுடைய புரிதலில் அது ஒரு அறிவு, ஒரு அரசியல் முதிர்ச்சியின்மை என்று தான் நான் பார்க்கிறேன். நான் அறிந்தவரை பொதுப்பட்டியல் என்பது உண்மையிலேயே ஒன்றிய அரசுக்கு தான் அதனுடைய அதிகாரம் என்பது கூடுதலாக இருக்கிறது. மாநில அரசு அதில் கருத்து சொல்லும் அளவுக்கு தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பொது புதிதாக ஒரு பொதுப்பட்டியலை கொண்டு வந்தாலும் இப்போது இருக்கக்கூடிய பொதுப்பட்டியல் போல்தான் அதுவும் இருக்கும். ஆகையினால் இன்னொரு பொதுப்பட்டியல் என்பது புரிதலற்ற பேச்சு தான், அவசியமில்லாத பேச்சு தான். ஆனாலும் நீட் விலக்கு என்பது என்பது குறித்து விஜய் அவர்கள் பேசியிருப்பது வரவேற்கத்தக்கது. அவருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன என்பதெல்லாம் அவருடைய முதல் மாநாடு கட்சி பற்றி, கொள்கை பற்றி அதில் அவர் சொல்வார் என்று எதிர்பார்க்கிறோம். அதன் பிறகு அது பற்றி கூடுதல் செய்திகளை பேசுவோம், கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.